Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஹோட்டல் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு நூல் பரோட்டா வீட்டிலேயே நம்மளே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம ஹோட்டல்களில் பரோட்டா வாங்கிட்டு வந்து பிச்சு போட்டு அதில் சிக்கன் சால்னா இல்லைனா வெஜ்ஜு குருமா போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஒரு அருமையான டேஸ்ட்டில் நூல் பரோட்டா ரெடி ஆயிரும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போகிறோம்னா நூல் பரோட்டா. நூல் பரோட்டா வந்து நம்ம கடையில் தான் சாப்பிட்டு பார்த்துருப்போம். இப்போ நம்ம வீட்டிலேயே எந்த அளவுக்கு ஈஸியாக பண்ணலாம், அதாவது கடை போலவே நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பெரிய இந்த அகலமான தட்டில் அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கோம். மைதா மாவை ஒரு குழி போட்டுருங்க. உப்பு ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு அரை டீஸ்பூனு ஜீனி. ஜீனி எதுக்கு சேர்க்குறோம்னா அது வந்து நமக்கு நல்லா மாவு பிசைஞ்சு நம்ம பரோட்டா செய்து வரும்போது நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்காக தான் அந்த ஜீனி இந்த இடத்துல சேர்க்குறோம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜீனியும் உப்பும் கரையட்டும். இப்போ மாவை சைடு மாவை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏற்றி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு பாத்தி உடஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே வரிஞ்சு கட்டிடலாம், மாவை பிசைஞ்சிடலாம். தண்ணியெல்லாம் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இப்போ பரோட்டா மாவு பிசையும் போது நல்லா இது மாதிரி அகலமான தட்டு இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா இழுத்து பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அப்படின்னா தான் பரோட்டா மாவு வந்து எந்த அளவுக்கு நம்ம பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்ட்னஸாக சூப்பராக ஒரு பூ போல பரோட்டா நமக்கு கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ அடுத்து ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியில் மாவை பிரட்டி நல்லா ஒன்று சேர்த்து பிசையணும். இப்போ அடுத்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி நல்லா உதிரி மாவெல்லாம் எடுத்து நல்லா சேர்த்து பிசைஞ்சு கொடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு இரநூத்தம்பது எம்எல் தேவைப்பட்டிருக்கு தண்ணி சேர்த்து நல்லா இது போல் நல்லா உள்ளங்கை வச்சு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இழுத்து பிசைஞ்சிட்டோம். இப்போ மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், அதாவது உங்கள் வீட்டில் கடலெண்ணெய் இருந்துச்சுன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயை சேர்த்து நம்ம நல்லா அந்த மாவோட பிசையணும். அதாவது மாவை ஏற்கனவே இந்த மாதிரி பிசைஞ்சு முடித்த பிறகு தான் எண்ணெயை சேர்த்து நம்ம பிசையணும். அந்த எண்ணெய் அப்படியே அந்த மாவுக்குள்ளே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா சேர்ற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ எடுத்தோம்னாலே நம்ம ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு சரியாக இருக்கும் திருப்தியாக சாப்பிட்றதுக்கு. இல்லை ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்குன்னா நீங்கள் இதோட குறைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயை சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் பூரா நல்லா மாவு வாங்கிடுச்சு. இப்போ எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்கா, அவ்வளோதான்.
மேலே ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா குளிர எண்ணெயை விட்டு இப்போ நல்லா மூடி வச்சு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாம். இது எந்த அளவுக்கு நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பரோட்டா சாஃப்டாக வரும். கடைகள் எல்லாமே வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா மாவு பிசைஞ்சு இது போல் நல்லா எண்ணெயை தடவி ஊற வச்சுருவாங்க. அந்த ஊர் எந்த அளவுக்கு ஊறிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நமக்கு நல்லா ஒரு மணி நேரம் மாவு ஊறி வந்துருச்சு. ஊறி வந்தோடனே லைட்டாக எண்ணெயை தொட்டுக்கோங்க கையில். மறுபடியும் ஒரு தடவை நல்லா இது போல் பிசைஞ்சு கொடுங்க. அதாவது மே மாவை கீழே அழுத்தி விடுங்க. கீழ் மாவு அப்படி மேலே வரும். அப்படியே ரொட்டீனாக நீங்கள் அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா நமக்கு நல்லா சைனிங்காக மாவு நல்லா ஒன்று போல் சேர்ந்து பிசைஞ்சு வந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா உருட்டியாச்சு. இதிலிருந்து நம்ம தேவையான அளவு உருண்டை எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்துக்கலாம். எப்படி பிசைஞ்சோம் அதேமாதிரி கையில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு இது போல் நல்லா எடுத்தோம்னா அந்த உருண்டை வந்து நமக்கு ஒன்று போல் கிடைக்கும். அவ்வளோதான். இப்படி எல்லாத்தையும் உள்ளே திணிச்சிட்டு இந்த பெருவிரல் இந்த விரல் அதை வச்சுட்டு இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படி ஒரு அழுத்த அழுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு உருண்டையாக கிடைக்கும். அவ்வளோதான். அப்படி உருண்டையாக கிடைக்கும். அப்படியே ஒரு கட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே தனியாக வச்சுருங்க. அவ்வளோதான். நமக்கு உருண்டை வந்து சைஸாக கிடைக்கும். அதேமாரி தான் மீதம் இருக்கிற மாவையும் நம்ம ஒரு சைஸான உருண்டைகளாக உருட்டி தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் லேசாக அப்படி எண்ணெயை நல்லா தடவிட்டு தனித்தனியாக வச்சிடலாம். அப்படிதான் நமக்கு அந்த உருண்டை மேலே வந்து காயாமல் இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா நூல் பரோட்டா பண்ணுற வரைக்கும் அது காயாமல் இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் தடவி எல்லா உருண்டைகளையும் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதிலிருந்து நூல் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய அந்த பரோட்டா உருண்டைகளை எடுத்துகிட்டு கட்டிங் டேபிள் இல்லைன்னா நீங்கள் கிச்சன் மேடை ஏதாவது இருக்கும்ல, அது கொஞ்சம் நல்லா அகலமான பகுதியில் லேசாக அப்படி எண்ணெயை தடவி விட்டுட்டு அந்த மாவை வந்து நல்லா உருண்டை மாவை வச்சு நல்லா விரித்து விடுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இழுத்து தேய்ச்சிக்கலாம். அப்படி நைஸாக தேய்ச்சிருங்க. எந்த அளவுக்கு நைஸாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சி விடுங்க. நல்லா கடைசி வரைக்கும் நல்லா நைஸாக இது மாதிரி ஒரு பேப்பர் மாதிரி நல்லா இழுத்து தேய்ச்சி விடுங்க. நம்ம வீட்டில் போடும்போது நமக்கு அந்த வீசுறது வராது. மாஸ்டர் வந்து நல்லா கடையில் வீசி போடுவாங்க. நமக்கு அந்த வீச்சு வராதனால நம்ம வீட்டில் இந்த ஊர் நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா நைஸாக தேய்ச்சிட்டு ரோல் கட்டரை வச்சு நம்ம அப்படியே கோடு போட்டு விட்டுக்கலாம். சின்ன சின்ன கோடாக போடுங்க. அப்படி சின்ன சின்ன கோடாக போட்டுருங்க. அந்த கார்னரில் ஒரு ரெண்டு கோடை போட்டு விட்ருங்க. அப்படியே ஒரு நூல் மாதிரி எந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்ன கோடை போட முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன கோடை போட்டு விட்டுறலாம். இது போல் நல்லா கோடு கோடாக போட்டு விட்ருங்க. இப்போ நல்லா கோடு போட்டாச்சு. நல்லா இந்த அளவுக்கு கோடு போட்ட உடனே அப்படியே லேசாத்தையும் நல்லா ஒன்று போல் சேர்த்து விடுங்க. நல்லா பாதி வரைக்கும் இந்த பக்கம் சேர்த்து விடுங்க. பாதிக்கு எடுத்து இந்த பக்கம் சேர்த்து விடுங்க.
இப்போ நல்லா ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விட்டு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி நைஸாக ஒரு லென்த்தான ஒரு இதாக மாற்றிட்டு எந்த அளவுக்கு நம்ம லென்த்தாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கோங்க, கட் ஆகாத அளவுக்கு. இப்போ நல்லா இந்த அளவுக்கு லென்த்தாக இழுத்துட்டு அப்படியே இந்த பக்கம் இருந்து லேசாக சுருட்டி விடுங்க. நல்லா இது போல் சுருட்டுங்க. பாதி வரைக்கும் இது போல் சுருட்டிடுங்க இந்த பக்கத்தை. இந்த பக்கம் இருக்க பகுதியவும் அதேமாரி நல்லா சுருட்டிடுங்க. அவ்வளோதான். சுருட்டிட்டு அப்படியே மேலே வச்சுருங்க. மேலே வச்சுட்டு நல்லா அழுத்தி கொடுத்துருங்க. இதுதான் நமக்கு கொஞ்சம் பிரியாமல் இருக்கும். நம்ம ஒரே சைடாக சுருட்டினோம்னா கொஞ்சம் பிரிய ஆரம்பிச்சிடும். கல்லில் போடும்போது நம்ம டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி வச்சிருந்தா தான் நம்ம உடனே உடனே கல்லில் போட முடியும். அதனால் நம்ம ஒரு அஞ்சாறு பீஸாவது நம்ம இது போல் தட்டி தனியாக வச்சுட்டோம்னா நம்ம கல்லில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பரோட்டா நூல் பரோட்டா வந்து கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். போட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இதை நல்லா விரிச்சு விடணும். இந்த அளவுக்கு நல்லா விரிச்சு விட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கல் நல்லா சூடாயிடுச்சு. இரும்பு கல் நல்லா சூடான உடனே எண்ணெயை போடுங்க. தேய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அப்படியேவும் ஒரு பரோட்டா தூக்கி கொண்டு வந்து அப்படியே நடுக்கோண்டு போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு அந்த சைடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம கல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாயிரணும். சூடான பிறகு நீங்கள் மீடியத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கரெக்டாக இருக்கும் வீட்டில் செய்யும்போது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் தான் அந்த சைடு போட்டு ஒரு முப்பது செகண்டில் நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அதாவது ரொம்ப கருகாத அளவுக்கு நம்ம புரட்டி விட்டு புரட்டி விட்டு தான் அந்த பரோட்டாவை நல்லா வேக வச்சு எடுக்கணும். லேசாக மட்டும் அப்படி அங்கங்கே லேசாக ட்ராப்பாக எண்ணெயை மட்டும் ஊற்றி விடுங்க. இப்போ ஒரு முப்பது செகண்ட் ஆச்சு, அப்படி புரட்டிக்கலாம். பரோட்டானாலே எண்ணெய் விளையாடணும். எண்ணெய் விளையாண்டா தான் பரோட்டா நல்லா சுவையாக கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டு தடவை புரட்டிட்டோம். அடுத்து மூணாவது தடவை இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா அங்கங்கே நல்லா ப்ரௌன் ஆகி வரும். இதேமாதிரி ரெண்டு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆகி வந்தால் தான் நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பரோட்டா ரெடி ஆகிறதுக்கு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா புரட்டி விட்டு புரட்டி விட்டு நல்லா மீடியமான ஹீட்டில் எடுத்துடணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படி நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம பரோட்டா ரெடி ஆகி வெளியே எடுத்து வச்சு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம பரோட்டாவை லேசாக அப்படி மெதுவாக தட்டி கொடுத்துக்கலாம். இது மாதிரி அப்படி தட்டினோம்னா தான் நமக்கு அந்த நூல் நூலாக நல்லா வரும். ஒரு கொழு கொழுன்னு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அப்படி உடையிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா நூல் நூலாக உடையிற மாதிரி இருக்கணும். குருமாவில் கொஞ்சமாக நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. அப்படி ஒரு பிரட்டு பிரட்டி ம் அருமையாக இருக்கும். அதுவும் சில பொருட்களை நம்மளே செஞ்சு டேஸ்ட் அமைஞ்சிருச்சுன்னா அதோட மகிழ்ச்சியே வேற மாதிரி இருக்கும். இதே மெத்தடில் நம்ம சொன்ன விதத்தில் அந்த மாவுகளை பிணைஞ்சு சூப்பராக ஒரு நூல் பரோட்டா செஞ்சீங்கன்னா அருமையாக வரும். இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.